வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காவல் நிலையத்தில் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கோவை, சேலம் ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த 80க்கும் மேற்பட்டோர் தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் குண்டம் காளிமுத்து அவர்கள் தலைமையில் புகார் மனு அளித்தனர். மனுவில் கூறியிருப்பதாவது: தாராபுரம் புது அம்பேத்கர் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் குட்டி என்கிற ராஜசேகர். இவர் கோவை தொண்டாமுத்தூரில் அறக்கட்டளை நடத்தி பல்வேறு மாவட்டங்களில் பலரிடம் வீடு கட்ட பண உதவி செய்வதாகவும், புதிய இரு சக்கரம் வாகனம், நான்கு சக்கரம் வாகனம் வாங்க மற்றும் வெளிநாடுகளுக்கு குறைந்த செலவில் அனுப்பி வைப்பதாக கூறி எம்எல்எம் மோசடி செய்து பல கோடி ரூபாய் ஏமாற்றியுள்ளார் என புகார் மனுவில் கூறப்பட்டுள்ளது. மாவட்டச் செயலாளர் காளிமுத்து அவர்கள் கூறுகையில், குட்டி என்கிற ராஜசேகர் பல மாவட்டங்களில் பல்வேறு நபர்களிடம் 10,000 கொடுத்தால் 20,000 தருவேன், 50,000 கொடுத்தால் 1 லட்சம் தருவேன் என ஆசை வார்த்தைகளை கூறி பலரிடம் நூதன முறையில் மோசடியில் ஈடுபட்டுள்ளார். உடனடியாக இவர் மீது நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய தீர்வு காண வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.